அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி துல்கிஃப்ல் அலைவசல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் முதல் பாகம். துல்கிஃப்ல் என்ற இந்த நபி அவர்கள் சிறந்த ஒரு அடியார் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 38வது அத்தியாயத்தில் 48வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இஸ்மாயீல், அல்யஸஃ, துல்கிஃப்ல் ஆகியோரையும் நினைவூட்டுவீராக. என்ன நினைவூட்டுவீராக? அனைவரும் சிறந்தோராக இருந்தார்கள், மிக நன்மக்களாக நல்லவர்களாக இருந்தார்கள் என்று கூறிவிட்டு, இது அறிவுரை, இறைவனை அஞ்சுவோருக்கு வாயில்கள் திறக்கப்பட்ட நிலையான சொர்க்க சோலைகளான சிறந்த தங்குமிடம் உள்ளது. அதாவது வாசல் படிகள் திறந்தே வைத்திருக்கின்ற, எப்போ வேணாலும் அவர்கள் நுழையக்கூடிய அளவுக்கு சொர்க்க வாசல்கள் அவர்களுக்காக திறந்தே வைக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அதில் சாய்ந்து கொண்டு அதிகமான கனிகளையும் பானத்தையும் கேட்பார்கள். நல்ல சுவையா சொகுசா சாய்ந்து அமர்ந்து கொண்டு என்ன சுவையான பானங்களையும் கேட்பார்கள். அவர்களுக்கு கொண்டு கொடுப்பதற்கும் ரூஹியன்கள் என்ற பெண்களை அல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பான். அப்போ அவங்க கேட்குறாங்க, அதை யார் கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அல்ல ஒத்த வயதுடைய பார்வைகளை தாழ்த்திய கண்ணியம் மிகுந்த அவர்களுக்கு உள்ளனர், கன்னியரும் உள்ளனர். ஒத்த வயதுடைய பார்வைகளை தாழ்த்திய கன்னியர்களும் அவர்களுக்காக உள்ளார்கள். விசாரணை நாளுக்காக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது இதுவே, இது நமது செல்வம், இதற்கு முடிவே கிடையாது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 38வது அத்தியாயத்தில் 48, 49, 50, 51, 52, 53, 54 வரலையும் உள்ள வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுதான் துல்கிஃப்ல் அலைவசல்லம் அவர்கள் சம்பந்தமான வரலாறு. மற்றபடி வேறு எதுவும் அவர்களை பற்றி அதிகமான குறியீடுகள் திருமறை குரான்லேயோ நபிமொழிகள்லையோ இல்லை. அல்லாஹ் திருமறை குரானில் நபி துல்கிஃப்ல் அலைவசல்லம் அவர்களை பற்றி கூறக்கூடிய ஒரு செய்தி இவ்வளவு தான் இருக்குது. இது 38வது அத்தியாயத்திலேருந்து 48லேருந்து 54வது வசனம் வரை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.